யாரிடத்தில் தாவா இல்லையோ அவன் வழிகேட்டுல போய் நிற்பான், அல்லாஹ்வுடைய அழிவுக்கு ஆளாயிருவான். அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற இடம், அல்லாஹ்வுடைய வரம்புகள் மீறப்படுகிற இடம், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் மீறப்படுகிற இடத்திற்கு போனால் அங்க இருக்காதீங்க. ஒருவேளை அனிதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்குஃபரு பிஹா வ யுஸ்தஹ்ஸவு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் புறக்கணிக்கப்பட்டு, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் புறக்கணிக்கப்பட்டு, அல்லாஹ்வுடைய வசனங்கள் பரிகாசிக்கப்படுகிற, ஒரு இழிவுபடுத்தப்படுகிற, கொச்சைப்படுத்தப்படுகிற, கண்டும் காணாமல் விடுபடுகிற ஒரு சபையில் இருப்பீர்களானால் அங்க இருக்காதீங்க, அமைதியாக கூட இருந்துராதீங்க. ஒருவேளை நீங்கள் அங்கே மௌனியாக கலந்துகிட்டீங்க, இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், நீங்களும் அவர்களுக்கு சமம். யாரு அந்த பாவத்தை, மார்க்கத்திற்கு முரணான பாவத்தை செய்யறானே அவனுக்கு ஈக்குவலான ஆளுங்கிறான் அல்லாஹ். யார? இப்போ ஒரு வரதட்சணை வாங்கி நடத்தப்படுகிற திருமணம் நடக்குது. அந்த திருமண சபையில நீங்க போய் கலந்துக்கிறீங்க. நீங்க வரதட்சணை வாங்கல, நீங்க போய் கலந்துக்கிட்டீங்க. நீங்க யாரா? நீங்க வரதட்சணையை பேரம் பேசி வாங்கின குற்றவாளியாம் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அப்புறம் குறிப்பிடுகிறான், நயவஞ்சகர்களையும் இறை நிராகரிப்பாளர்களையும் அல்லாஹ் நரகத்தில் ஒன்று சேரத்தான் தள்ளுவான். எப்படி அல்லாஹ் எங்க போய் சேர்க்கிறான்? யார் தீமைகளை செய்கிறானோ அவன் காஃபிரு. ஒரு தீமையை செஞ்சிட்டு இருக்கான் இல்லையா, அந்த இறைவனுக்கு நிராகரிக்கின்ற காரியத்தை செய்கிறவன் காஃபிர்னு வச்சுக்கோங்க. நீங்க முஸ்லீம் தானே, நீ அந்த சபையில இல்லாம இருந்தாதான் முஸ்லீம். நீ எப்ப அந்த சபையில போய் சும்மா உட்கார்ந்துட்டியோ நீ நயவஞ்சகனா மாறிட்ட. எங்க போவ? அல்லாஹ் சொல்றா, இன்னல்லாஹ ஜாமியுல் முனாஃபிகீன வல் காஃபிரீன, நயவஞ்சகர்களையும் இறை நிராகரிப்பாளர்களையும் ஒன்று சேர்த்து நரகத்தில் தள்ளி விடுவான். இது தேவையா? அப்ப நாம தாவா பணி செய்யறது காரணமே நாம் நயவஞ்சகர்கள் ஆய்விடக் கூடாது என்றது ஒண்ணு இருக்கு. சத்தியத்தை சொன்னாதான் நம்ம யாருன்னு தெரியும், மூடு மந்திரமா இருந்தா தெரியாது.